சிதம்பரம் சொல்றாரு, ராய்ட்ட பேசிட்டு இருந்தேன், அனில பார்க்க சொன்னாரு, அதான் உங்களை பார்க்க வந்தேன். ஓ அப்படியாங்க சார், என்னையே பேச சொல்லிட்டாரு. ஓகே ஓகே சார், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணுங்க சார், அதுக்கப்புறம் பேசிக்கலாம். ஓகே நோ ப்ராப்ளம் அனில் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு சிதம்பரம். ஒரு கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் தீபா ரெண்டு பேரும் வர்றாங்க. அவங்கள பார்த்தோன்னே செம்ம காண்டாயிருது, இங்கேயும் இவன் வந்துட்டானா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் தீபாவை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இவங்க பேசிட்டு அதுக்கப்புறம் மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணுது. அப்போ வந்து சிதம்பரம் சொல்றாரு, அனில் இந்த கான்ட்ராக்டை பத்தி பேசிட்டீங்கன்னா நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அனில் சொல்றாரு, சாரி சிதம்பரம், ஆக்சுவலாவே ராய் சார் உங்ககிட்ட சொல்றதுக்கு ஹெசிடேட் பண்ணிக்கிட்டு தான் வந்து என்னை சொல்ல சொல்லிட்டாரு. ஆக்சுவலா அபிராமி ஆடியோஸ்க்கு இந்த கான்ட்ராக்டை நாங்க கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாரு அனில். இதை கேட்டோன்னே பயங்கர ஷாக் ஆயிருது சிதம்பரத்துக்கு. இவங்களுக்கு கொடுக்கறதா டிசைட் பண்ணிட்டாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க அனில். என்ன டிசைட் பண்ணிட்டாரா, எனக்கு புரியல அப்படிங்கிறாரு சிதம்பரம். சாரி சார், இந்த தடவை ஒரு சேஞ்ச் வேணுங்கிறதுக்காக அபிராமி ஆடியோஸ்க்கு கொடுக்கலான்னு முடிவுல இருக்கு. ஏன்னா அவங்க ஒரு ஆல்பம் விட்டுருந்தாங்க, அந்த ஆல்பத்தை எம்டி சார் கேட்டிருக்காரு. அந்த ஆல்பம் நேஷனல் லெவல்ல ஹிட் சார், எங்க எம்டிக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. பர்டிகுலரா அந்த சிங்கரோட வாய்ஸ்ல அவர் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாரு சார். சோ அவரு அபிராமி ஆடியோஸ்க்கு கூப்பிட்டு டைரக்டா பேசிட்டாரு சார். சார் ஆக்சுவலா நான் எதுக்கு வந்தேன்னா கார்த்திக் சாரை கூப்பிட்டு நேரா அந்த பாட்டு மியூசிக் டீடைல்ஸ் எல்லாம் சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வேற என்னென்ன பேசணுங்கிறதுக்காக தான் நானே வந்திருக்கேன் சார். அந்த ட்ரிபிள் டி மேனேஜர் இருக்காருங்களா, அவர் சொல்றாரு, சார் இந்த பன்னெண்டு ஆல்பத்துக்கும் டிமாண்ட் இருக்குன்னு சொன்னாங்களே சார். அதுக்கு அனில் சொல்றாரு, ஆமா அது எல்லா ஆல்பத்தையுமே அபிராமி ஆடியோஸ்க்கு கொடுக்க சொல்லி எம்டி சொல்லிட்டாரு. சிதம்பரம் சொல்றாரு, என்ன அனில் இது, இவ்வளவு வருஷமா நம்ம கான்ட்ராக்ட்ல இருக்கோம், எத்தனையோ பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம், நீங்க ஒரு நியூ கமருக்கு போய் ஃபுல் கான்ட்ராக்டையும் கொடுத்தீங்கன்னா இது என்ன ஒரு நியாயம் சார்? உங்களுக்கே இந்த ஆர்டரை கொடுக்கறதா இருந்திருந்தா இந்நேரம் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருப்போம்ல சார், நீங்க வந்துட்டீங்களேன்னு சொல்லிட்டாரு, ஒரு கர்டசிக்காக தான் சார் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தா அப்படின்லாம் சொல்லும் போது அனில் சொல்றாங்க. அதை கேட்டோடனே செம்ம காண்டாகுது சிதம்பரத்துக்கு. சோ அந்த பொண்ணோட குரல் தான் முக்கியமானது, அதுல இம்ப்ரெஸ் ஆகிதானே உங்களுக்கு எம்டி மொத்த கான்ட்ராக்டையும் இவங்க கிட்ட கொடுக்க சொல்லியிருக்காரு. ஆமா சார், நீங்க சொல்றது கரெக்ட் தான், அந்த வாய்ஸ்ல இம்ப்ரெஸ் ஆகி தான் மொத்த ஆல்பத்தையும் இவங்க கிட்ட கொடுக்கற சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாரு அனில். ஓகே, அந்த பொண்ணை ஏன் கம்பெனிக்கு பாட வச்சா என்ன சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாரு சிதம்பரம். அதுக்கு அனில் சொல்றாரு, அந்த பொண்ணு அபிராமி ஆடியோஸ்க்கு மட்டும் தான் பாடுவாங்கன்னு கேள்விப்பட்டோம், அது எப்படி ஒரு சிங்கர் அந்த ஆடியோஸ்க்கு மட்டும் பாடுவாங்க, அபிராமி ஆடியோஸ்க்கு மட்டும் பாடுவாங்களா? அனில், அந்த பொண்ணை ஏன் கம்பெனிக்கு பாட வச்சுட்டேன்னா அந்த கான்ட்ராக்ட் முழுவதும் எங்களுக்கு கொடுத்துருவீங்களா? நான் வேணா எம்பிட்ட பேசி பாக்குறேன் சார் அப்படின்னு அனில் சொல்றாரு. அதுக்கு சிதம்பரம் சொல்றாரு, கன்ஃபார்மா அந்த பொண்ணை எங்க இதுல பாட வைக்கிறேன், நீங்க எம்டி கிட்ட சொல்லிருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வணக்கம் சொல்லிட்டு எழுந்திருச்சு போயிடுறாரு சிதம்பரம். ஒரு போன பின்னாடி ஒரே குழப்பம் தீபாக்கு, இது என்னடா மறுபடியும் புது பிரச்சனையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சிதம்பரமும் போறாங்க. எல்லாம் பேசி முடிச்சுட்டு கார்த்திக்கும் வர்றாங்க. கார்த்திக், சிதம்பரம், தீபா மூணு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. என்னப்பா என்னோட இதுல குறுக்க வர்றதே உன்னோட வேலையா போச்சு போல இருக்கு அப்படின்னு சிதம்பரம் கேக்குறாரு. அதுக்கு வந்து கார்த்திக் சொல்றாரு, சார் எனக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாது சார், நான் அவங்கள அப்ரோச் பண்ணல, அவங்க தான் என்ன அப்ரோச் பண்ணாங்க, அதான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஆமா ஆமா, மேஜிக் என்டர்டைன்மெண்ட் மாதிரி ஒரு பெரிய கம்பெனில நமக்கு ஆர்டர் கிடைச்சிச்சுன்னா அதை தக்க வச்சுக்கிறதுக்கு நான் என்ன வேணாலும் தில்லாலங்கடி வேலையில ஒன்ன மாதிரியே பண்ணுவேன். என்னப்பா பல்லவி அதான் உன் கம்பெனில மட்டும் பாடுவாங்கிற மாதிரி பிட்டு போட்டிருக்கா. சார் நான் அப்படிலாம் எதுவுமே சொல்லல சார். என்கிட்ட டீடைல்ஸ் கேட்டாங்க. பல்லவியை நான் ரீச் பண்றதே கஷ்டம், பர்சனல் ரீசனுக்காக அவங்க வெளியே வந்து பாட வர மாட்டாங்க, எங்களுக்கே அது கஷ்டம் தான் சொன்னேன். அவங்க தான் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லி இந்த ஆர்டர் எங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு கார்த்திக் சொல்றாரு. என் தம்பி அந்த பொண்ணு பாட வரலைன்னா இந்த கான்ட்ராக்ட் அப்படியே விட்டுருவியா? ஏன்னா நீ சேவை செய்யறதுக்கு தானா இந்த மியூசிக் ஃபீல்டுக்கு வந்த? சார் அது எப்படி சார், இந்த ஃபீல்டில் நின்னு ஜெயிச்சு காட்டுவேன் நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன் சார். அதுக்கப்புறம் தெரிய வேண்டாமா சார்? அப்பவே நான் சீரியஸ் பிசினஸா எடுத்துட்டேன்னு உங்களுக்கு தெரிய வேண்டாமா சார்? அப்போ நீ பல்லவி இல்லாமலும் ஹிட் கொடுக்க முடியும்னு நினைக்கிறேன் இல்ல தம்பி? சார் பல்லவி வாய்ஸுக்கு ரெகக்னேஷன் வரணும்னு நினைச்சேன் சார். அது ஆல்ரெடி நடந்துருச்சு. இனிமேல் எப்படி பயன்படுத்திக்க வேணுங்கிறது அது அவங்களும் முடிவு. ஆனா நான் பல்லவியோட குரலை மட்டும் நம்பி இல்ல சார். அவங்க வாய்ஸ் இல்லாம கூட இந்த கான்ட்ராக்டை வாங்குறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன் சார். என் தம்பி அப்போ பல்லவி பாட வந்தா வேணான்னு சொல்லிடுவீங்களா? நான் எதுக்கு சார் வேணான்னு சொல்ல போறேன்? அவங்க விருப்பப்பட்டாங்கன்னா எப்பவுமே அந்த வாய்ஸ யூஸ் பண்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன் சார். விவரம் தான் தம்பி, நீங்க இந்த கான்ட்ராக்டை நான் வாங்கி காட்டவா? சும்மா இல்ல, வெளியவே வரமாட்டாங்கன்னு சொன்னாங்க பாருங்க, அந்த பல்லவி வாய்ஸ வச்சே நான் வாங்கி காட்டுமா? நீங்க சொன்ன பல்லவி வாய்ஸ வச்சே நான் வாங்கி காட்டுறேன். அந்த பல்லவியவே பாட வச்சு மொத்த கான்ட்ராக்டையும் நான் வாங்கிட்டு போட்டுமா சார்? நீங்க பல்லவி பத்தி இன்னும் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க சார். முதல்ல நீங்க அப்ரோச் பண்ண முடியுமான்னு பாருங்க சார். எல்லாத்துக்குமே ஒரு விலை இருக்கு தம்பி. சார் பல்லவி பணத்துக்காக பாடுற ஆள் இல்ல சார். ஓ அப்படியா தம்பி, எனவே தகவலுக்கு நன்றி தம்பி, நான் பாத்துக்கிறேன், ஆல் the best sir அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அங்க இருந்து தீபாவை கூட்டிட்டு கிளம்பிடுறாங்க. ஆனா அவங்க போனதுக்கு பின்னாடி மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டு இருக்கு சிதம்பரத்துக்கு. தீபா அலைஸ் பல்லவி உன்னை எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும். அடுத்தது என்ன பண்றாங்கன்னா சிதம்பரம் ஐஸ்வர்யா கூப்பிட்டு பேசுறாங்க. ஐஸ்வர்யா சொல்றாங்க, எப்படி சார் தீபா உங்க கம்பெனிக்கு பாட வருவான்னு சொல்லிட்டு கார்த்திக் கிட்ட சொன்னீங்க சார்? நான் இப்படி கேக்குறதுனால உங்க பிளான் என்னன்னு கேட்டுட்டு போய் உடனே கார்த்திக் கிட்ட சொல்லிடுவேன்னு என்ன திட்டிடாதீங்க சார். மா அன்னைக்கு ஏதோ கோவத்துல சொல்லிட்டோமா, இப்போ அவங்களுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு தெரிஞ்சுதானே இப்போ உன்னை கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்கேன் சார். கண்டிப்பா தீபா உங்ககிட்ட பாட வரமாட்டா, கார்த்திக் கிட்ட சொன்னதுல எந்த யூஸுமே இல்ல சார். ஓ அப்படியாம்மா, நடக்காதத நான் பேசுறதே இல்லம்மா சார். எனக்கு தீபாவை பத்தி நல்லாவே தெரியும் சார். கார்த்திக் அகைன்ஸ்ட் எதுவுமே பண்ண மாட்டா சார். எல்லாத்துக்குமே ஒரு விலை இருக்குமா, உழுக்குற விதத்துல உழுக்குனா பழம் மட்டும் இல்ல காய் கூட விழுந்துருமா. அடுத்தது தீபா மீனாட்சியை காமிக்கிறாங்க. என்ன தைரியத்துல அந்த ஆள் உன்னை கூப்பிட்டு பாட வைப்பேன்னு சொன்னாரு, போன தடவை மண்ணை கவன மாதிரி இந்த தடவை மண்ணை கவ போறாரு அப்படின்னு மீனாட்சி சொல்றாங்க. அக்கா நீங்க சொல்றது கண்டிப்பா உண்மைக்கா, கண்டிப்பா அந்த ஆள் மண்ணை கவ்வ தான் போறான். பல்லவி தான் பாடணும்னு கார்த்திக் சார் நினைச்சாருன்னா நான் கண்டிப்பா பாடுவேன்க்கா. சூப்பர் தீபா, இப்படியே நீ தான் பல்லவிங்கிற விஷயத்த கரெக்டா நேரத்துல சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, எதுக்குமே கலங்க வேண்டியதுல தீபா. அடுத்தது சிதம்பரத்தை காமிக்கிறாங்க. ஐஸ்வர்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, தீபாவை கலங்க வைக்கிற மாதிரி ஒரு அடி அடிக்க தான் போறான், அவன் கண்டிப்பா வந்து பாடதான் போறான். இந்த தடவை கார்த்திக் எழுந்திருக்கவே முடியாத அளவுக்கு நான் அடிக்க போறேன், அந்த அடி பயங்கரமா இருக்கும் சார். எப்படி சார் இதெல்லாம் நடக்கும்? நடக்குமா, கூடிய சீக்கிரத்தை இதெல்லாம் நீ புரிஞ்சுக்குவாமா.
அடுத்தது தீபாவை காமிக்கிறாங்க. தீபா வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க கோயில்ல. அப்ப வந்து ஒரு போன் கால் வருதுங்க. என்ன தெரியாத நம்பரே இருக்கேன்னு அப்படின்னு சொல்லிட்டு தான் போன் காலை எடுக்கிறாங்க. ஹலோ அப்படிங்கிறாங்க. யாரது அப்படிங்கும் போதே நான் சிதம்பரம் பேசுறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் எதுவுமே பேசல. தீபா அமைதியா இருக்காங்க. ஹலோ தீபா, ஹலோ தீபா அப்படிங்கிறாரு. அவங்க பேசவே இல்ல. ஹலோ பல்லவி மேடம் அப்படின்னு உடனே பாத்தீங்கன்னா பகீர்னு ஆகுது தீபாக்கு. சார் அப்படிங்கிறாங்க தீபா. என்னம்மா தீபானோடனே தியானத்திலேயே இருந்த பல்லவினோடனே பாட ஆரம்பிச்சிட்டா, பல்லவின்னு சொன்னோடனே பளிச்சுன்னு பதில் வருது. அப்படியே அந்த கேரக்டரோட ஒன்று டிராவல் பண்ணிட்டு இருக்க போல இருக்கு. என்னம்மா பேச்சே காணும், யோசிச்சுட்டு இருக்கியா? சரி சரி யோசிமா, எல்லா விஷயமே எனக்கு தெரியும்மா. உன் புருஷன்கிட்ட நீ நடத்திட்டு இருக்கிற டிராமா அதுவும் எனக்கு தெரியும். அப்புறமா எல்லா விஷயமே போன்ல பேச முடியாதுமா, வளசரவாக்கத்துல ஒரு காஃபி ஷாப் இருக்கு, அங்க வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு சிதம்பரம். போனை கட் பண்ணோன்னு தீபாக்கு ஒரு டென்ஷன், என்னடா இது இவர் இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அங்க இருந்து தீபா கிளம்புறாங்க. அடுத்தது இந்த காஃபி ஷாப்பை காமிக்கிறாங்க. காஃபி ஷாப்க்கு தீபா வந்துடுறாங்க. காஃபி குடிக்கிறியாமா அப்படின்னு கேக்குறாங்க. காஃபி கொண்டு வந்து பேரரும் வைக்கிறாரு. ஆனா தீபா அதெல்லாம் கேக்குற மாதிரி இல்ல. உங்களுக்கு இப்ப என்ன வேணும், நான் உங்களுக்காக எல்லாம் நான் பாட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க தீபா. அம்மா மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாமா, காஃபி ஆறிட்டா நல்லா இருக்காது குடிமா அப்படின்னு சொன்னோடனே கோவம் வந்துருது. எழுந்திருச்சு போறாங்க தீபா. எஸ்கியூஸ் மீ, இது தப்பு, பேசிட்டு இருக்கும் போதே பாதையிலே எழுந்திருச்சு போக கூடாது, பேசிக் மேனர்ஸ். உட்காருமா, நீங்க என்ன சொன்னாலும் நான் பாட போறதில்ல, நான் வரேன் அப்படிங்கிறாங்க தீபா. அப்போ பின்னாடி இருக்கிற ரகசியத்தை வீட்டுல ஓபன் பண்ணிட்டுமா? தீபா அப்படியே பாத்துட்டு இருக்காங்க. அம்மா நான் எல்லாம் அப்படி பண்ணணும்னு நினைக்கவே இல்லம்மா, உன்னோட வாழ்க்கை உனக்கு, நீ சந்தோஷமா வாழுமா, முதல்ல உட்காருமா, நான் முதல்ல என்ன சொல்றேன்னு கேளு, அதுக்கப்புறம் யோசிச்சு ஒரு முடிவுக்கு வா, சிட் டவுன் பிளீஸ் அப்படின்னு சொன்னோடனே வேற வழியில தீபா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப வந்து சிதம்பரம் சொல்றாரு, ஓ அண்ணனுக்கு நிலையான வேலை இல்ல, அங்கே எங்கேன்னு அலைஞ்சிட்டு இருக்காரு, சரியா, அவருக்கு ஒரு பெரிய கம்பெனில ஒரு நல்ல வேலைய நான் ஏற்பாடு பண்ணி தரேன், உன் தம்பியோட மெடிக்கல் எக்ஸ்பென்ஷனுக்கு ஒரு வருஷத்துக்கான தொகைன்னு சொல்லி ஒரு கட்டு பணத்தை வைக்கிறாரு டேபிள்ல சிதம்பரம். அப்புறம் உன் அப்பா உன் கல்யாணத்துக்காக கந்துக்கு வட்டி கடன் வாங்கி முழுசா அதை அடைக்கலையாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பெரிய கட்டை எடுத்து வைக்கிறாரு. இது போதுமானு பாரு, இங்க பாருமா, பல்லவி பத்திய விஷயம் எனக்கு தெரிஞ்சும் உங்ககிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணி கேட்கல, பாடுறதுக்கு பணம் கொடுத்துதான் முறையா உன்னை ஒப்பந்தம் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் போதே தீபாக்கு பயங்கர கோபம் வருது. இருந்தாலும் அமைதியா இருக்காங்க. பணத்தை எடுத்துக்கிட்டு இந்த அக்ரிமெண்ட்ல சைன் போடு அப்படின்னு சொல்லி அக்ரிமெண்ட் அந்த பெண்ணை குடுக்குறாங்க. டேபிள்ல வைக்கிறாங்க சிதம்பரம். என்ன நீ நம்பலாம், உன் பர்சனல் லைஃப்ல நான் தலையிட மாட்டேன், பல்லவி விஷயத்த வீட்டுல சொல்லவே மாட்டேன், என்ன நம்பி இந்த கான்ட்ராக்ட்ல கையெழுத்து போடு. தீபா கொஞ்ச நேரம் யோசனை பண்றாங்க. யோசனை பண்ணிட்டு அந்த கான்ட்ராக்ட் பேப்பரை எடுக்கிறாருங்க. அதை பார்த்தோன்னே வெரி குட். அந்த டாக்குமெண்ட்டை எடுத்து பாத்தீங்கன்னா இவங்க பெண்ணும் எடுத்து கையெழுத்து ஏதோ போட்டு கொடுக்குறாங்க. வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்குமெண்ட்டை வாங்கி பாக்குறாரு. அதுல சைன் நம்ம தீபா போடலைங்க, அதுல ஏதோ எழுதியிருக்காங்க. படிச்சு பாக்குறாரு. நீ என்னைக்கானாலும் சரி உனக்காக பாட மாட்டேன் அப்படின்னு எழுதியிருக்கு. அதை படிச்சு பார்த்தோன்னே பயங்கர கோவம் வந்துட்டு சிதம்பரத்துக்கு. தீபா சொல்றாங்க, வீரவசனமா பேசி எனர்ஜியை ஏன் வேஸ்ட் பண்ணும் தான் எழுதி காட்டிட்டேன், இந்தாங்க உங்க பெண் வச்சுக்கோங்க, என் உயிரே போனாலும் சரி கார்த்திக் சாருக்கு எதிரா நான் பாடவே மாட்டேன், எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க தீபா.
வேற வழி இல்லம்மா, நான் இந்த உண்மையை போட்டு உடைக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்றாரு சிதம்பரம். தீபா சொல்றாங்க, எனக்கும் இந்த ரகசியத்தை சுமந்துட்டு இருக்கிறது குற்ற உணர்ச்சியா தான் இருக்கு, ஆனா நானே போய் சொல்றதுக்கு எனக்கு மனசே வரல, அது உங்க மூலியமாவே வெளிவரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திருச்சு போறாங்க தீபா. அப்ப வந்து சிதம்பரம் கேக்குறாரு, உங்க அப்பா நாதஸ்வர வித்வான் தானே? திரும்பி பாக்குறாங்க தீபா. பாத்துட்டு அப்படி வர்றாங்க. சும்மா கேட்டேன், நீ போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. என்ன மிரட்டுறீங்களா? இல்லம்மா அதான் சொன்னனே, சும்மா தான் கேட்டேன், போயிட்டு வா அப்படின்னு சொல்றாரு சிதம்பரம். என்ன மிரட்டுறீங்களா? நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு இருக்காரு சிதம்பரம். அதுக்கப்புறம் தீபா அங்க இருந்து போறாங்க. வீர வசனம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவ்வளவு நேரம் பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யா வேற ஒரு பக்கம் ஒளிஞ்சிட்டு இருந்திருக்காங்க. தீபா போனோடனே ஐஸ்வர்யா வர்றாங்க. பாத்தீங்களா சார் எப்படி பேசிட்டு போறான்னு? கார்த்திக் அகைன்ஸ்டா எதுவுமே செய்ய மாட்டேன்னு நான் சொன்னேன்ல சார், இப்ப புரியுதா உங்களுக்கு? மா எல்லாமே புரிஞ்சுதாமா நான் பேசிக்கிட்டு இருக்கேன். வாய் பொய் பேசும், ஆனா கண்ணு பொய் பேசாது. அவ அப்பாவை பத்தி பேசுறோடனே அவ கண்ணுல பயத்தை பார்த்தேன். இனி இந்த ஆட்டம் ஒண்ணு போதும் அப்படின்னு சிதம்பரம் சொல்லிட்டு இருக்காரு. இதோட இந்த எபிசோட் முடியுது.